வணக்கம். ஏழாம் வகுப்பு முதல் பருவம் இயல் 3ல் ஓரெழுத்து ஒரு மொழி பகுபதம் பகாப்பதம் இப்பாடத்திற்கான நம்ம பயிற்சிகளை நம்ம பார்க்கலாம். ஒன்று சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. நன்னூலின்படி தமிழில் உள்ள ஓரெழுத்து ஒரு மொழிகளின் எண்ணிக்கை 42. எழுதினான் என்பது வினை பகுபதம். பெயர் பகுபதம் 6 வகைப்படும். காலத்தை காட்டும் பகுபத உறுப்பு இடைநிலை. அதற்கடுத்து பொறுத்துக்க இருக்கு பாருங்கள். பெயர் பகுபதத்துக்கு பெரியார், வினை பகுபதத்துக்கு வாழ்ந்தான், இடை பகாபதத்துக்கு மண், உரி பகாபதத்துக்கு நனி. இப்போ சரியான பகுபத உறுப்பை எழுதணும். இப்போ ஒரு சொல்லை நீங்கள் பிரிக்கணும். போவாள்ங்கிறது என்னது? எதிர்காலம். போ கூட்டல் இவ்வு கூட்டல் ஆள். போவை என்பது பகுதி, இவ்வு எதிர்கால இடைநிலை, ஆள் என்பது என்னது? பெண்பால் வினைமுற்று விகுதி. அதே போல் நடக்கின்றான்ங்கிறத பிரித்து காட்டிருக்காங்க பாருங்கள். நட கூட்டல் இக்கு கூட்டல் கின்று கூட்டல் ஆண். இப்போ நட என்பது பகுதி, இக்கு என்பது சந்தி. ஏன்னா இந்த இடைநிலைக்கும் பகுதிக்கு இடையில இருக்கிறதால இது சந்தி. கின்றுங்கிறது நிகழ்கால இடைநிலை, ஏன்னா நடக்கின்றான். ஆண் என்பது ஆண்பால் வினைமுற்று விகுதி. அதே போல் பாருங்கள், பார்த்தான் அப்படிங்கிற சொல்லை எப்படி பிரித்து எழுதணும்னா பார் கூட்டல் இத்து கூட்டல் இத்து கூட்டல் ஆண். பார்த்தான் அப்படிங்கிறது என்னது? இறந்த காலம். அப்போ பார் பகுதி, இத்து சந்தி. இந்த இத்து என்னது? பார்த்தான்ங்கிறது என்னது? இறந்த கால இடைநிலை. ஆண் என்பது என்னது? ஆண்பால் வினைமுற்று விகுதி. அதுபோல் பாடுவார் என்பது பாடு கூட்டல் இவ்வு கூட்டல் ஆர். இப்போ ஆண் வந்தால் தான் ஒருமை குறிக்கும். இப்போ ஆர் வந்திருக்கிறதால பலர்பால். இப்போ பாடு என்பது பகுதி, இவ்வு என்பது என்னது? பாடுவார், எதிர்கால இடைநிலை. ஆர் என்பது பலர்பால் வினைமுற்று விகுதி. நன்றி.